ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். உறவுகளை சீராக வைத்திருப்பதில் வெற்றி கண்டுள்ளீர்கள். அது சரியான பாதையில் செல்லட்டும். உங்களின் மனம் திறந்த பேச்சும் தொடர்பும் பரிவும் பலன் தரும். சிறந்த நண்பர்கள் கூடியிருக்க புத்துணர்ச்சியும் உற்சாகமுடன் பெற இது நல்ல நாள்.
Aries romance.
உங்கள் துணைவரிடம் புகார்கள் செய்வதால் தான் ஒருவேளை அவர் உங்களிடமிருந்து விலகிச் செல்வதாக இருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் உங்கள் துணைவரின் மீது பாதிப்பை உண்டாக்கி பிரிக்கலாம். எனவே இந்த விஷயம் தொடர்பாக இன்று எச்சரிக்கையாக இருங்கள்.
Aries career.
நீங்கள் பொருளாதார ரீதியில் கஷ்டப்பட்டு வந்தால் உங்களுக்கு நீங்களே ஒரு உந்துதலாக இருக்க விரும்பினால் ஊதிய உயர்வு குறித்து உங்கள் மேலாளரிடம் பேச இன்று சரியான நாள். உங்கள் மேலாளர் இன்று நல்ல மனநிலையில் இருப்பதால் இந்த பண உதவி இந்த சமயத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிட்டும். ஆகவே கேட்பதற்கு தயங்காதீர்கள்.
Aries finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்துள்ளதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மை பயக்கும்.
Aries health.
அமரும்போது சரியான முறையில் அமர வேண்டும். இல்லாவிட்டால் முதுகு வலிக்கு வழி ஏற்படுத்திவிடும். எனவே நல்ல நிலையில் அமர்ந்து கொள்வதன் மூலம் வலியை போக்கிக் கொள்ளலாம். இது உங்கள் உடல் நிலையை மட்டுமல்ல, உங்கள் வேலை திறனையும் அதிகரிக்கும். சரியான நேரத்திற்கு தூங்கி எழாவிட்டால் நோய் எதிர்ப்பு திறனை அது பாதிக்கும்.
Taurus overview.
இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது திறமைகளை மேம்படுத்த வாய்ப்பும் அளிக்கப்படக்கூடும். அறிவு மற்றும் திறமைகளை வளர்ப்பதற்கு வரும் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். ஏனெனில் இன்று உங்களுக்கு வரும் திறமைகள் வருங்காலத்தில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
Taurus romance.
முதல் காதல் என்றால் என்ன என்பது குறித்த நேரடி அனுபவத்தை இன்று பெறுவீர்கள். ஆச்சரியமான உணர்வை இது தருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும். மேலும் வாழ்க்கையை பற்றிய ஆக்கப்பூர்வ உணர்வுகளை தரும்.
Taurus career.
இன்று நீங்கள் சந்தோஷமாக உணர்வீர்கள். வேலை தொடர்பான ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் சந்தோஷத்தை தரும். அதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இதைக் கண்டு உங்கள் கூட்டாளி சந்தோஷமடைவார். இது குதூகலமான நாள். அதை அனுபவியுங்கள்.
Taurus finance.
உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Taurus health.
காதுகளில் நோய் தொற்று ஏதாவது ஏற்பட்டால் அலட்சியம் செய்ய வேண்டாம். கவனிக்காமல் விட்டுவிட்டால் ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதால் உடனடியாக மருத்துவ நிபுணரை அணுகி சிகிச்சை பெறவும். மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு நலம் பெறுங்கள்.
Gemini overview.
நண்பருடனான கருத்து வேற்றுமையை உடனே தீருங்கள். காலம் தாழ்த்துவதால் பிரச்சினை மேலும் தீவிரமடைந்து உங்கள் இருவருக்குமிடையேயான உறவை கெடுக்கும்.
வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
Gemini romance.
இன்று உங்கள் துணைவரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை ஊதி பெரிதாக்காதீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் மறைந்த பிறகு உங்கள் உறவுகள் விரைவிலேயே மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவதை காண்பீர்கள்.
Gemini career.
நீங்கள் வெளிநாட்டு வேலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் உள்நாட்டிலேயே நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் திருப்தி இல்லாமல் இருப்பதை விட உள்நாட்டில் திருப்தியாக இருக்கலாம். அதனால் தீவிரமாக சிந்தித்து முடிவு செய்யுங்கள்.
Gemini finance.
புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை இன்று வாங்கலாம்.
Gemini health.
இன்று பிஸியாக உள்ள போதிலும் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். தசைகளுக்கு ஓய்வு கொடுக்க மசாஜ் செய்து கொள்ளுங்கள். படித்தல், குறுக்கெழுத்து போடுதல் போன்ற மனப்பயிற்சியில் ஈடுபடுங்கள். புத்துணர்ச்சி பெறுவீர்கள்.
Cancer overview.
இன்று நீங்கள் பணியில் கடுமையாக உழைப்பீர்கள். சமீபத்திய வெற்றிகள் பெருமையை தரும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். எனினும் குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்க வேண்டும். அது நல்ல பலனை தரும்.
Cancer romance.
நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை துணைவரை துணைவியை உண்மையிலேயே மகிழ்ச்சியிலாழ்த்த விரும்புகிறீர்களா? உங்கள் நீண்டகால உறவில் புதுமையை கொண்டு வரும் பொருட்டு ஆக்கப்பூர்வ அணுகுமுறையை கையாளுங்கள். உங்கள் உறவுகளை மேம்படுத்த இன்று உங்களால் எடுக்கப்படும் முயற்சிகள் நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு ஆதாயம் பயப்பதை காண்பீர்கள்.
Cancer career.
இன்று எவருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். இதனால் வீண் பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். கடுமையான போட்டியால் பின்னடைவு ஏற்படும். கவலைப்படாமல் அமைதியாக இருங்கள். மன அமைதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது உடலுக்கு நலம் தரும்.
Cancer finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும்.
Cancer health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று சிறிதளவு பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து தேற்றவும். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளச் செய்யுங்கள். மற்றபடி கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை.
Leo overview.
இன்று உங்கள் மன உடல் அழகால் புதிய நண்பர்களை கவர்வீர்கள். உங்களது வாழ்வில் புதிய வாழ்நாள் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. தயங்க வேண்டாம், மற்றவர்களுடன் பழகுங்கள்.
Leo romance.
ஒரு சிறு காதல் சைகை மூலம் உங்கள் அன்புக்குரியவரின் நாளை நீங்கள் பிரகாசமாக்கப் போகிறீர்கள். இதை உங்கள் அன்புக்குரியவர் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார். இது உங்கள் உறவை வலுவாக்கும். மகிழ்ச்சியை அனுபவியுங்கள்.
Leo career.
உங்களின் உண்மையான தொழில் ஆர்வம் எது என்பதை கண்டறிவது அத்தனை சுலபம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு தொழிலாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களின் தற்போதைய நிலை உங்களை மூச்சு முட்ட வைக்கிறது. உங்களுக்கு தோதான சரியான தொழில் எது என்பது இன்னமும் உங்களுக்கு விளங்காத புதிராகவே உள்ளது. பணியிடத்தில் உங்களின் முடிவு குறித்து இன்று நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஆனால் அனைத்து சாத்தியமான வாய்ப்புகளையும் கண்டறிய சிறிது கால அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Leo finance,
சர்வதேச சந்தையுடன் தொடர்புடைய சர்வதேச வர்த்தகம் ஏற்படலாம். இது இந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு வர்த்தகத்தை விரிவுபடுத்த முயற்சி செய்யுங்கள்.
Leo health,
சமீப காலமாக உங்கள் உடல் நல்ல நிலையில் உள்ளது. இருப்பினும் இன்று குறிப்பிடத்தக்க வகையில் நீங்கள் இதை உணர்வீர்கள். இதை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு அதிகமான கடின வேலைகளை கூட நீங்கள் செய்யலாம்.
Virgo overview,
உங்களது படைப்புத் திறனை வளர்ப்பதற்கான வழிவகைகளை கண்டுபிடிக்க இது உகந்த நாள். படைப்பு கற்பனைகள் இன்று கொட்டிக் கொண்டிருக்கும். ஒரு படைப்பு தோற்றம் மற்றும் உங்களது வாழ்க்கை மேம்பட முடியும் என்றால் புதிய வழிகளில் சிந்தித்து செயல்பட இன்று வரும் எந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo romance,
உங்களது கவரும் தன்மையால் அனைவரையும் ஈர்ப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் அற்புதமான ஒருவர் நுழைந்தால் அவருடன் நேரத்தை செலவிடுங்கள்.
Virgo career,
இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு முன்னேற்றத்திற்கான வளங்கள் மிக நன்றாக இருக்கும். ஆகையால் வேலை வாய்ப்பு விஷயத்தில் நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அது தொடர்பான செய்திகளை நெருங்கியவர்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். உங்கள் காதுகளை திறந்து வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை தவறவிட விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது நீங்கள் நிஜமாகவே கண் வைத்திருக்கும் அந்த புதிய வேலையோ கிடைக்கக்கூடும். வாழ்த்துக்கள்.
Virgo finance,
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எனவே நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காக இந்த பணத்தை செலவழிப்பீர்கள் அல்லது நீங்கள் அன்புக்குரியவர்கள் மீது இந்த பணத்தை செலவழிப்பீர்கள்.
Virgo health,
உங்கள் உணவு முறையை மேம்படுத்த வேண்டிய நாள் இது. நொறுக்கு தீனிகளை தவிருங்கள். கட்டுக்கோப்பான ஆரோக்கியமான உடல் நலத்தை பெற இந்த கொள்கையில் உறுதியாக இருங்கள்.
Libra overview,
இன்று யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பும் வழக்கம் பிரச்சனையை ஏற்படுத்தும். முடிவுகளை எடுக்கும்போது உள் உணர்வை கேட்டு மற்றவர்களது முடிவை எடுத்துக் கொள்ளாதீர்கள்.
Libra romance,
நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களுடன் நேரம் செலவழிக்க விரும்பி கோரிக்கைகள் குவியும். திறமையாக புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Libra career,
உங்களுக்கு இன்று அரசியல் ஆர்வம் ஏற்படலாம். இது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நேரம் என்று நினைக்கலாம். மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கலாம். உங்களது அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தி குறிக்கோளை அடையுங்கள்.
Libra finance,
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும்.
Libra, health.
இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சினை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் ஆலோசனை பெறுங்கள்.
Scorpio, overview.
உங்களது குடும்ப உறுப்பினர் மற்றும் நண்பர் வழியாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். நீங்கள் விரும்பும் நபர் சிறப்புமிக்க வெற்றி பெற இருப்பதால் இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடலாம். நீங்கள் மிகவும் மதிக்கும் விஷயத்தில் அவர்களுக்கு பரிசு, பாராட்டு, மதிப்பெண்கள் இவையெல்லாம் கிட்டும்.
Scorpio, romance.
இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர். அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள்.
Scorpio, career.
வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். வெளிநாட்டில் மேற்படிப்பு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். யோசித்து முடிவு செய்யுங்கள். புதிய வியாபாரம் தொடர்பாக வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். தேவையில்லாமல் கவலைப்படாதீர்கள்.
Scorpio, finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்கள் வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Scorpio, health.
உங்களுக்கு கண்களில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் இன்றே உடனடியாக கண் டாக்டரிடம் செல்லவும். கண்ணில் ஏற்பட்ட குறைபாடு குறித்து நீங்கள் உணராமல் இருந்தாலும் கூட டாக்டரிடம் செல்லாமல் இருக்க வேண்டாம். உங்கள் கண்களை பரிசோதித்துக் கொள்ள இன்று ஏற்ற நாள்.
Sagittarius, overview.
இன்று வீட்டில் முரண்பாடு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். தேவையில்லாத வீட்டுச் சச்சரவுகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். வீட்டு சூழ்நிலையில் ஒற்றுமை நிலவாத தன்மையை கிரகங்கள் ஏற்படுத்தி வருவதால் சண்டைகள் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது.
Sagittarius, romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் கிளர்ச்சியூட்டும் தருணங்கள் உண்டாகலாம். உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம். அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Sagittarius, career.
உங்களது தொழில் ஏணியில் நீங்கள் மேலும் முன்னேறுவீர்கள். இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. உங்களது முயற்சிகள் மற்றும் திட்டங்களுக்கு பலன் கிட்டியுள்ளது. இதனால் நீங்கள் விரும்பியபடி உங்கள் வருங்காலத்தை அமைத்துக் கொள்ள முடியும்.
Sagittarius, finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்களை வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Sagittarius, health.
Yoga பயிற்சியை அன்றாட வாழ்க்கையில் மேற்கொள்ளவும். மன அமைதி நிச்சயம் கிடைக்கும். அது ஆற்றலை பெருக்கி புத்துணர்ச்சியை உருவாக்கி தன்னம்பிக்கையை வளர்க்கும்.
Capricorn, overview.
இன்று எதிர்பாராத வகையில் சிறிய பயணம் ஏற்படும். அது ரசிக்கத்தகுந்ததாக இருக்கும். அதை நன்றாக அனுபவியுங்கள். இது பணி தொடர்பாகவோ தனிப்பட்டதாகவோ இருக்கலாம். இந்த நினைவுகளை உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கவும்.
Capricorn, romance.
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Capricorn, career.
வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். நல்ல பேருடன் அதிக வியாபாரம் செய்ய விரும்பினால் விளம்பரம் முக்கிய வளமான எதிர்காலத்திற்கு நன்றாக திட்டமிடுங்கள். வெற்றி நிச்சயம். உங்கள் கடின உழைப்பு நல்ல பலனை தரும்.
Capricorn, finance.
உங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான பல்வேறு வாய்ப்புகளை பற்றி சிந்திக்க வேண்டிய தினம் இன்று. உங்களுடைய நேரத்தை எவ்வாறு சரியான விதத்தில் பயன்படுத்தி அதனை பணமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க வேண்டும். வீட்டிற்கு வெளியே தொழில் தொடங்குவது பற்றி நீங்கள் சிந்தித்து முடிவு செய்யுங்கள்.
Capricorn, health.
உடலை கட்டுக்கோப்புடன் வைத்து இளமை துடிப்புடன் திகழ்வதற்காக விளையாட்டுகளில் நீங்கள் இன்று ஈடுபடுவீர்கள். அணி சேர்ந்து மற்றவர்களுடன் விளையாடுவதன் மூலம் உடற்பயிற்சியாக அமைவது மட்டுமின்றி சமூக ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் அது ஏற்படுத்தும்.
Aquarius, overview.
இப்போது சில காலமாக பூசலில் இருந்து வரும் ஒருவரோடு அமைதியை ஏற்படுத்துவீர்கள். நெடுங்காலமாக நிலவும் தனிப்பட்ட பூசல் தீர்க்கப்பட உள்ளது. இது நீங்கள் தேடி வரும் அமைதியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். இந்த குடும்ப தகராறு பெரும் கவலை அளிக்கும் விஷயமாக இருந்தது. அது நல்லபடியாக தீர்க்கப்பட்டுவிடும்.
Aquarius, romance.
மாணவர்களே, உங்களுக்கு போலி தகவல்களையோ அல்லது மின் அஞ்சல்களையோ அனுப்பி வரும் ஒருவரால் உங்கள் கவனம் இன்று சிதறவுள்ளது. உங்கள் படிப்பிலிருந்து கவனத்தை திருப்பாதீர்கள். ஏனெனில் போலி மனிதரை விட படிப்பு முக்கியமானதாகும். தேர்வுகள் முடிந்ததும் அவர்களுடன் பேசுவதாக கூறி அனுப்பிவிடுங்கள்.
Aquarius, career.
உங்களின் வரையறைகளை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். உங்களின் சிந்தனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் திட்டமிட்டபடி நடக்காவிட்டால் தைரியம் இழக்காதீர்கள். தற்காலிக தடைகள் மறையும்.
Aquarius, finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபாருங்கள். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள்.
Aquarius, health.
இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்றவற்றால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். ஏனெனில் இன்று இந்த நோய்கள் தொடர்பாக பிரச்சினை வர வாய்ப்புள்ளது. நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். சிறு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும்.
Pisces, overview.
இன்று வாழ்க்கையின் ஆத்ம விசார பாதையை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உள் மனதின் அடிப்படையை தொட்டால் அது உங்களுக்கு நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகளை சரி செய்ய முயலுங்கள்.
உங்கள் உள் மனதில் மன அமைதி உண்டானால் நிலைமை சரியாகிவிடும்.
Pisces, romance.
வாழ்க்கை மீதான ஒரு புதிய ஆக்கப்பூர்வ கண்ணோட்டம் உங்கள் வாழ்க்கை துணைவரின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் மனநிலை மற்றும் உங்கள் சிந்தனைகள் உங்கள் உறவில் ஒரு புதிய வசந்தத்தை மலரச் செய்யும். ஆக்கப்பூர்வ சிந்தனைகள் உறவிற்கான அஸ்திவாரமாக அமையும்.
Pisces, career.
இன்று உங்களது வேலை மற்றும் பொழுதுபோக்கை எப்படி இணைப்பது என்பது குறித்து மனதில் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும். தனிப்பட்ட ஆர்வம் காரணமாக நீங்கள் கொண்டுள்ள புதுமை கருத்துக்கள் எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் தோட்டத்துறையில் இருப்பவராக இருந்தால் ஒரு நிபுணரை சந்தித்து உத்திகள் குறித்து ஆலோசனை செய்யவும். இன்று உங்களது குறிக்கோள்கள் குறித்து முன்னேறுங்கள்.
Pisces, finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரும். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாமல் செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Pisces, health.
இன்று அஜீரண பிரச்சினை, வயிற்று பிரச்சினை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் நல்ல உணவு பழக்கங்களின் மூலமாக உங்களது உடல் நலம் மேம்படும். நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல் நலன் மற்றும் உடற்பயிற்சி மீது கவனம் செலுத்தும் நேரம் இது. இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.